Dharmasthala விவகாரத்தில் மேலிடத்துக்கு நெருக்கமான நீதிபதி நீக்கம். அடுத்தது Dharmasthala கிராம துணைத் தலைவர் கைது செய்யப்படுகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடத்தில் உள்ள Dharmasthala கோயில் நிர்வாகத்தின் குடும்பத்தினருக்கு எதிரான செய்திகளை வெளியிடக்கூடாது என்று தடையுத்தரவு பிறப்பித்த பெங்களூரு நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கை விசாரிப்பதில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். பத்தாவது கூடுதல் நகர சிவில் மற்றும் அமர்வு நீதிபதி விஜயகுமார் ராய் கோவில் நிர்வாக குடும்ப உறுப்பினர் ஹர்ஷேந்திரகுமாருக்கு ஆதரவாக சமீபத்தில் தீர்ப்பளித்து இருந்தார். தற்போது இந்த வழக்கில் இருந்து விலகுவதற்கு முதன்மை அமர்வு நீதிபதி அனுமதி அளித்துள்ளார். நீதிபதி விஜயகுமார் ராய் கோயில் நிர்வாகத்தால் நடத்தப்படும் ஒரு நிறுவனத்தின் முன்னாள் மாணவர் என்று ஒரு பத்திரிகையாளர் தாக்கல் செய்த மனுவை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பெங்களூருவின் பதினேழாவது கூடுதல் நகர சிவில் மற்றும் அமர்வு நீதிமன்றத்திற்கு தற்போது மாற்றப்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு இந்த வழக்கின் முழு பதிவுகளையும் பதிவாளர் பெங்களூருவின் பதினேழாவது கூடுதல் நகர சிவில் மற்றும் அமர்வு நீதிபதிக்கு அனுப்ப வேண்டும் என்று முதன்மை தலைமை நீதிபதி உத்தரவு பிறப்பித்து இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் Dharmasthala கோவிலுக்கு வந்திருந்த சிறுமிகள், பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும், அடக்கம் செய்வதற்கு தனக்கு அழுத்தம் இருந்ததாகவும், அதன்படி அடக்கம் செய்ததாகவும் Dharmasthala முன்னாள் துப்புரவு தொழிலாளி beema நீதிபதி முன்பு சாட்சியம் அளித்திருந்தார். இது குறித்த செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டு வந்தன. இதையடுத்து Dharmasthala கோயில் நிர்வாகத்தைச் சேர்ந்தவரின் சார்பில் இதற்கு தடை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் செய்தி ஊடகங்கள் செய்தியை வெளியிடுவதற்கு நீதிபதி விஜயகுமார் ராய் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தார். Dharmasthala மஞ்சுநாதேஸ்வரா கல்விச் சங்கத்தின் செயலாளர் ஹர்ஷேந்திரகுமார் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் ஜூலை பதினெட்டு அன்று பல்வேறு ஊடகங்களில் இருந்து மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டு செய்தி இணைப்புகளை நீக்குவதற்கு பெங்களூரு சிவில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதாவது நீதிபதி விஜயகுமார் ராய் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இந்த தடையை கர்நாடக உயர்நீதிமன்றம் சமீபத்தில் ரத்து செய்தது. இந்த தடையை எதிர்த்து இருநூத்தி நாற்பது ஊடக நிறுவனங்கள் மற்றும் ஆர்வலர்கள் வழக்கு தொடுத்து இருந்தனர். இருபத்தி ஐந்தாவது பிரதிவாதியான பத்திரிகையாளர் நவீன் தனது மனுவில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எஸ் டி எம் சட்டக்கல்லூரியில் படித்தவர் நீதிபதி. ஆதலால் இந்த வழக்கில் இருந்து அவரை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஐந்து நாட்கள் விசாரணைக்கு பிறகு வழக்கை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக்கோரி பத்திரிகையாளர் நவீன் தனது வழக்கறிஞர் எஸ் பாலனிடம் ஒரு கடிதம் சமர்ப்பித்தார். Dharmasthala கோயிலால் நடத்தப்படும் கல்வி நிறுவனங்களில் நீதிபதி படித்தது மட்டுமல்லாமல் வீரேந்திர ஹெக்டேவின் நிறுவனத்திலும் ஜூனியர் வழக்கறிஞராகவும் பணியாற்றியுள்ளார். Dharmasthala மஞ்சுநாதேஸ்வரா அறக்கட்டளையால் நடத்தப்படும் மங்களூரில் உள்ள எஸ் டி எம் சட்டக்கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு இடையில் படித்துள்ளார் நீதிபதி விஜயகுமார் ராய். எனவே இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் நவீன் கேட்டுக்கொண்டிருந்தார். இதன்படி தற்போது விடுவிக்கப்பட்டு இருக்கிறார். முன்னதாக கன்னட செய்தித்தாள் கரவலி அலேவின் ஆசிரியர் பி வி சீதாராம் தொடர்ந்து Dharmasthala குறித்து செய்திகளை வெளியிட்டு வந்தார். இந்த வழக்கும் தற்போது நடந்து வருகிறது. தற்போது இந்த வழக்கில் இருந்து நீதிபதி விஜயகுமார் ராய் விடுவிக்கப்பட்டு இருக்கும் நிலையில் Dharmasthala கிராமத்தின் துணைத் தலைவர் சீனிவாச ராவ் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இவர் அளித்திருந்த பேட்டியில் அனாதை பிணங்கள் என்று அடக்கம் செய்யப்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் அனைத்தும் ஆவணங்களாக உள்ளன, காவல்துறையிடம் இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் சுஜாதா பட்டின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் அளித்திருந்த பேட்டியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டவுடன் Dharmasthala கிராம பஞ்சாயத்தின் துணைத் தலைவர் சீனிவாஸ் ராவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ராவின் அறிக்கைகள் நீதியை தடுக்கவும் குற்றச்செயல்களை தடுப்பதாகவும் இருக்கிறது. அவரது செயல் திட்டமிட்ட முயற்சியாக தெரிகிறது. ராவ் தனியாக செயல்படுகிறாரா அல்லது மற்றவர்களின் அறிவுறுத்தல்களின் பேரில் செயல்படுகிறாரா என்பது தெரிய வேண்டும். குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் பற்றிய முக்கியமான தகவல்கள் அவரிடம் இருக்கலாம். அவரை விசாரிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த விவகாரத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் அனைத்து பஞ்சாயத்து அதிகாரிகள் மீதும் விசாரணையை தொடங்க வேண்டும் என்று மஞ்சுநாத் கர்நாடக அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். Dharmasthala விவகாரத்தில் அடுத்த கட்டமாக புதைக்குழிகளில் இருந்து இதுவரை நூறு எலும்பு துண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக சிறப்பு புலனாய்வு குழு தெரிவித்துள்ளது. தளம் ஆறு மற்றும் தளம் பதினொன்று ஏவில் நடந்த ஆய்வின் போது கண்டுபிடிக்கப்பட்ட இந்த எச்சங்கள் பதினாறு ஆண்டுகளுக்கும் முன்பு நடந்ததாக கூறப்படும் இந்த கொலைகள் தொடர்பான வழக்கில் முக்கிய ஆதாரங்களாக கிடைத்துள்ளன. திங்களன்று, அதாவது நேற்று, தளம் பதினொன்னிலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் தளம் பதினொன்று ஏவில் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தடயவியல் நிபுணர்கள் மாதிரிகளை உறுதிப்படுத்த ஆய்வு செய்து வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை அதே இடத்தில் தோண்டப்பட்டதில் இருந்து புதிதாக எதுவும் கிடைக்கவில்லை. தளங்கள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய இரண்டு இடங்கள் மட்டுமே மீதமுள்ள நிலையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தற்காலிக இடையூறு ஏற்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த வழக்கில் இரண்டாவது சாட்சியாக சேர்ந்திருக்கும் சமூக ஆர்வலர் ஜெயந்த் அளித்திருந்த பேட்டியில் மாநில நெடுஞ்சாலை முப்பத்தேழில் காடுகளுக்கு அருகில் ஒரு சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. அது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
வழக்கு இல்லை, முதல் தகவல் அறிக்கை இல்லை, விசாரணையும் இல்லை, பிரேத பரிசோதனை எதுவும் இல்லை. ஒரு வாரத்திற்கு பிறகு போலீசார் உடலை காட்டில் புதைத்தனர். அந்த சிறுமியின் உடலை நான் பார்த்தேன். அந்த சிறுமியின் உடல் புதைக்கப்பட்ட இடம் எனக்கு தெரியும். சிறுமி கொலை செய்யப்பட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த சிறுமியின் உடல் சற்று சிதைந்த நிலையில் இருந்தது. மேலும் இந்த வழக்கில் மூன்று நான்கு சாட்சிகள் உள்ளனர். உடலை கண்டுபிடித்த பிறகு காவல்துறைக்கு தகவல் அளித்த ஆட்டோ ஓட்டுநரை எனக்கு தெரியும் என்று தெரிவித்திருந்தார். இந்த ஜெயந்த் தான் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் இரண்டாயிரமாவது ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை காணாமல் போனவர்கள், அனாதை பிணங்கள் அடக்கம் செய்யப்பட்டதற்கான ஆவணங்களை கேட்டிருந்தார். ஆனால் டிஜிட்டல் ஆவணங்கள் உட்பட எந்த ஆவணங்களும் இல்லை என்று காவல்துறை பதிலளித்து இருந்தது. இது பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பி இருந்தது. பெல்தங்கடி காவல் நிலைய ஆவணங்களில் இருந்து அழிக்கப்பட்டதாக அல்லது காணாமல் போன ஆவணங்கள் குறித்த சவால்கள் எழுந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான இயற்கைக்கு மாறான மரணங்கள் தொடர்பான அறிக்கை பதிவுகளை சிறப்பு புலனாய்வு குழு சேகரித்து இருப்பதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமான ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் பிரணாப் மொஹந்தி ஆரம்ப கட்டத்தில் உத்தரவு பிறப்பித்து இருந்ததாகவும் அதன் அடிப்படையில் ஆவணங்கள் அனைத்தும் இருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணை ரகசியமாக நடக்கிறது. தினமும் வெளிவரும் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் விசாரணை மாற்றியமைக்கப்படுகிறது. வழக்கு தொடர்பான பொது தகவல்களை பெறுவதற்காக பெல்தங்கடி காவல் நிலையத்தில் ஒரு உதவி எண்ணையும் சிறப்பு விசாரணை குழு தொடங்கியுள்ளது. தற்போது இப்படி இந்த வழக்கில் முக்கிய திருப்பங்கள் நடந்து வருவது உண்மையை வெளியே கொண்டு வரும் என்ற நம்பிக்கையை அளித்துள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.